ஜப்பானில் இப்படி பல மொழிகளில் எழுதியிருக்கிறாங்க. பத்து கட்டளைகளையும் பொறிச்சிருக்கிறாங்க அந்த கல்வெட்டில்.
ம்.
அதில் முதல் முன்னுரிமை நம்ம தமிழ் மொழிக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
நீங்கள் நீங்கள் எப்போ காதலிச்சிருக்கிறீங்களா?
நானுங்களாங்க.
ஆ
இப்ப நான் இதுல சொன்னா மாட்டிப்பனே.
காதலிச்சு வேணாம், மாட்டிக்க வேணாம். அவன் பொதித்த வாசகம் கடைசியில் தேர்ந்தெடுத்த வாசகம் எது என்று கேட்டால், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று நம்ம ஔவை பெருமாட்டிய வாசகத்தை தான் இன்றைக்கு விஞ்ஞானிகள் அறிவியல் அறிஞர்கள் பதித்து வைத்திருக்கிறார்கள். அது என்னால் கண்ணீர் விடாமல் சொல்ல முடியறதில்லை. என்னால் அது கண்ணீர் விட்டு தான் சொல்லு.
ம்.
தமிழுக்காக தலையை கொடுத்த ஒரு ஒரு மன்னன்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Thamizh களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல நம்ம கூட நகைச்சுவை நாவேந்தர் Gudiyatham Kumanan ஐயா இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
Tamil மொழியில இருக்கக்கூடிய சிறப்பான செய்திகளா நீங்க என்னங்க ஐயா பாக்குறீங்க?
Tamil மொழியில் இருக்கக்கூடிய சிறப்பான செய்திகள்னு கேட்டால், ரஷ்ய நாட்டு இலக்கிய பேரறிஞர் லியோ டால்ஸ்டாய் அவர் அவர் அன்புடைமையில் மிக சிறந்த நூல் எழுதிய தாய் காவியம். அதை படித்த காந்தியடிகள் அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். காதல் கோட்டை படத்தில் காணாமலே காதலிப்பது போல அவரை காணாமலே காந்தியடிகள் காதலித்து மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை சந்திக்கிற காலம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். அவர் டெல்லி வந்தார். லியோ லியோ டால்ஸ்டாய் வந்தபோது, ஐயா நீங்கள் தான் எனக்கு குரு, அன்புடைமையில் நீங்கள் தான் எனக்கு குரு, இவ்வளோ அன்புடைமையிலே நூலை இந்த இந்த நூலை எழுதியிருக்கீங்களே, இந்த அன்புடைமையை எங்கே நீங்கள் அதற்கு ஆணித்தரமாக கற்றுக்கொண்டீர்கள் என்றார். அதற்கு லியோ டால்ஸ்டாய் சொன்னார், உங்கள் நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் thirukural என்று ஒரு நூல் இருக்கிறது, அதில் அன்புடைமையை பற்றி திருவள்ளுவர் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார், அங்கிருந்து தான் நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போது காந்தியடிகள் குருநாதர் யார்?
Leo Tolstoy,
Leo Tolstoy. Leo டால்ஸ்டாய்க்கு குருநாதர் யார்?
Thiruvalluvar.
Thiruvalluvar. அப்போது சு காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் யார்? காந்தியடிகள். அப்போ காந்தியடிகள் வாங்கி கொடுத்த சுதந்திரம் எதனால்? அன்பின் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கு குருநாதர், குருநாதர் திருவள்ளுவர். அப்படி பார்த்தா திருவள்ளுவர் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
அது மாத்திரமல்ல, உலக மொழிகளிலே மிக சிறப்பான மொழி ஆங்கிலத்தில் எப்படின்னு கேட்டால் அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். எழுத்துக்களை நாம் படித்து விட்டோம் என்று சொன்னால் அது பிழைகள் வராது. எழுத்துக்களை செப்பமாக படித்தா இருபத்தாறு எழுத்தை படித்தாலும் கூட அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எப்பவுமே வந்திருக்கும். புதுசாக ஒரு பேர் எழுத சொன்னால் முல்லைன்னு நீங்கள் உங்கள் பேரை எழுத சொன்னால் அது வெளிநாட்டுக்காரன் வேறு வேறு ஸ்பெல்லிங்கெல்லாம் எம்யூஎல்எல் போடுவான், எம்யூஎல் போடுவான். அப்படியெல்லாம் அதில் இடர்பாடு இருக்குது. தமிழ் அப்படி இல்லை. எழுத்துக்களெல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் அந்த எழுத்துக்களை பிழை இல்லாமல் எழுதுவதற்கு அது பயன்படுத்துது. சிறப்பு உலகத்தில் சிறப்பான ழகரம் நம்முடைய தமிழுக்கு அந்த ழகரம் உலக மொழிகளே கிடையாது. அது மாத்திரமல்ல, லியோ அந்த ஒலிய ஒலிய மலையில் பத்து கட்டளைகளை எழுதியிருக்கிறாங்க. உலக மொழிகள் ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் ஜப்பானில் இப்படி பல மொழிகளில் எழுதியிருக்கிறாங்க. பத்து கட்டளைகளையும் பொறிச்சிருக்கிறாங்க அந்த கல்வெட்டில்.
ம்.
அதில் முதல் முன்னுரிமை நம்ம தமிழ் மொழிக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
அப்படி அப்புறம் வரவேற்பு வாசலில், ஐக்கிய நாடுகள் சபையில் வரவேற்பு வாசலில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்து, ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இருந்த செய்தி.
தமிழினுடைய கேள்வி.
அது மாத்திரமல்ல, இந்த உலகறியாத செய்தி ஒன்றை நான் சொல்லுகிறேன். நாசா விண்வெளி அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க, விஞ்ஞானிகள், இந்த யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் பிரபஞ்சம் கோளத்தொகுதின்னு தமிழில் அதை ஒரு போட்டோ எடுத்தாங்க. அப்புறம் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழ வெள்ளி சனி அதை ஒரு போட்டோ எடுத்தாங்க. உலகத்தை ஒரு போட்டோ எடுத்தாங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் தனித்தனியாக போட்டோ எடுத்து ஒரு ஆல்பம் தயார் பண்ணாங்க. அதற்கு முந்தைய இடத்துல முதல் அப்படி புத்தகத்தை விரிக்கும் போது முதல் பக்கத்தில் பொறிப்பதற்கு ஒரு வாசகம் வேணும். இலக்கியவாதி, இங்கிலீஷ் இலக்கியவாதிகள்லாம் கூப்பிட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரியா இந்த இப்படி பிரபஞ்சத்தையே படம் எடுத்தாச்சு, இதில் பொறிக்கிற மாதிரி ஒரு வாசகம் கொண்டு வா, அது இங்கிலீஷில் தான் இருக்கணுமில்ல, உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் கொண்டு வா, பொறிக்கலாம். அந்த ஆல்பம் உருவாக்கியாச்சு, இப்போ இது ஒன்றுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு. அவன் எல்லாம் நல்ல உலக இலக்கியங்கள்லாம் படிச்சவனெல்லாம் இங்கிலீஷில் ஒன்று கொண்டு போனால் இது வேணாம், சீனாவில் அது சரியில்லை, ஜப்பானில் அதுவும் சரியில்லை. அவன் பொதித்த வாசகம் கடைசியில் தேர்ந்தெடுத்த வாசகம் எது என்று கேட்டால், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்ற நம்ம ஔவை பெருமாட்டிய வாசகத்தை தான் இன்றைக்கு விஞ்ஞானிகள் அறிவியல் அறிஞர்கள் பதித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி தமிழுக்கென்று எவ்வளவோ பெருமைகள் இருக்கிறது. விண்வெளியில் அங்கே கிரகத்தில் வேற்று மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை கலந்த அவநம்பிக்கை கலந்த நம்பிக்கை இருக்கிறது, எல்லா விஞ்ஞானிகளிடத்திலையும் இருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால், நம்ம உலகத்து மொழியிலெல்லாம் பேசி அனுப்புவோம்.
பேசி அனுப்பும் இங்கிலீஷில், அதெல்லாம் பேசி பதிவு பண்ணி அந்த ராக்கெட் ஒன்று அனுப்பிச்சி விடும், விண்கலத்தை அனுப்பிச்சி விடுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்கானுங்க. அதில் முதல் மொழியாக தேர்ந்தெடுத்ததே தமிழ் மொழியை தான்.
Tamizh தான்.
தமிழை தேர்ந்தெடுக்கிறாங்க. பரம்பரை அவ்வளவு தொன்மையான மொழி தமிழ் மொழி அப்படி என்பதற்கு இப்படி பல சான்றுகள் தமிழில் இருக்கிறது.
ம். சிறப்புங்க. உண்மையாலுமே ஒரு சிறந்த மொழி அப்படின்றதுக்கு இந்த அறிவியல் அ அறிஞர்கள் கூட நம்மளுடைய மொழியை பயன்படுத்துறாங்க அப்படின்றது ரொம்பவே மகிழ்ச்சிக்குரிய செய்தியா இருக்கு.
அதை
தமிழ் இலக்கியங்கள்ல நிறைய இருக்குங்க ஐயா. திருவள்ளுவர், ஔவையார், பிசிராந்தையார் இப்படி நிறைய புலவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இருந்தும் உங்களுக்கு ரொம்ப பிடித்த பாடல்னு ஏதாவது இருக்குங்களாங்க ஐயா? இலக்கிய
எனக்கு பிடித்த பாடல் என்பது இந்த யாதும் ஊரே யாவரும் கேள்விதானே ஐயா.
ஞாபகம்.
எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. நான் எனக்குன்னு புதுசாக நான் சொல்கிறதுக்கு எனக்கு அப்படி சொல்கிறது எனக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே பிடிச்ச பாட்டு.
ம்.
இது எப்படி சொல்ல முடியும் பாருங்க. உலகத்தையே அந்த காலத்தை கணியன் பூங்குன்றம்ன்றது எங்கே எங்கே இருக்குது? மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது அந்த ஊர், ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். நீங்கள் நீ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த காலத்தை கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு கிராமம், இப்போ கூட கிராமம் எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்கள்.
ம்.
எப்படி மலை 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 வாசஸ்தலங்களில் கரண்ட் இல்லாத கிராமம் கூட அப்படி தான் கரண்ட் இல்லாமல் தானே இருந்துச்சு அப்போது.
ம்.
அந்த மாதிரி மின்சாரம் இல்லாத அந்த ஊரில் பிறந்த கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ம்.
எப்படி பாருங்க. நான் அதை வச்சு எனக்கு நான் ஒரு கவிதை எழுதி, எனக்கு அது பிடிச்ச கவிதை.
ம்.
உலகமே உன் பாட்டன், உன்னாடு உன் தந்தை, மாநிலமே மைந்தர்கள், மாவட்டம் பேரன்கள், சுற்றும் உலகம் ஒரு வெற்றி குடும்பம் என கற்று மற சற்றும் மறவாதே போற்று என்று நான் சொன்னேன்.
அருமை, அருமை.
உலகத்திலே கருத்து வேறு, நாம் ரெண்டு பேரும் கொண்டா பழகணும்னா நாளைக்கே கருத்து வேறுபாடு வரும்.
உறுதியா. ம்.
அதனால் கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கிற மனப்பாங்கு வர வேண்டும், இயற்கையாக வர வேண்டும். அதனால் யாதும் ஊரே யாவரும் கேளு என்ற அந்த பாடலும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற திருமந்திர பாடலும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ செய்தொழில் வேற்றுமையான் என்கின்ற வள்ளுவனுடைய பாடலும், அப்புறம் சாதி என்ற தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி என்ற பாவேந்தர் பாடலும், சாதிகள் இல்லையடி பாப்பா புலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்னு சொன்ன, ஏன் பாவம்னு சொன்னான், அதுக்கு முன்னாடி அதை புண்ணியம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்படி சொன்ன பாடல்களும் நிறைய பாடல்கள் கவிஞர்கள் நல்ல பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. அதில் ஊரும் உறவும் வாலி சொன்னால் ஊரும் உறவும் அறியும் வரையில் காதலிக்கிறது. நீங்கள் நீங்கள் எப்போ காதலிச்சிக்கிறீங்களா?
நானுங்களாங்க.
ஆ
இப்ப நான் இதுல சொன்னா மாட்டிப்பனே.
காதலிச்சு வேணாம், மாட்டிக்க வேணாம். இந்த காதல்னா எப்படி காதலிக்கணும்னு சொல்கிறா வாலி சொல்கிறா. ஊரும் உறவும் ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு மணமாலை சோ தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு அப்படிங்கிறார். அந்த மாதிரி வாழ்க்கையிலே எல்லாம் ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மிருகம்.
அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்.
மனித வடிவில் தெய்வம்.
இதெல்லாம் எவ்வளோ எளிமையான பாடல்கள்.
ம்.
அப்படி சிறப்பாக பொறுப்பாக நம்முடைய தமிழ் எழுதியிருக்கிறார்கள். உலகத்தில் தஞ்சை ராமையதாசன் ஒரு கவிஞர் இருந்தான். அவன் அந்த காதலை பற்றி சொல்கிறான் பாருங்க. காதல் உள்ள ஒன்று, உருவம் ரெண்டு, கண்களோ நான்கு, ஆவல் மீறி கொண்டு காதல் இன்று ஏங்குதே என்று, பொல்லாதது மனம் பொல்லாதது என்ன சொன்னாலும் கேளாதது அப்படின்னு அந்த காதலை பற்றி அதுக்கு ஒரு ஓவியமே வரைஞ்சி கொடுக்குறான்.
ம்.
கொத்தமங்கலம் சுப்பு ஒரு பாட்டு எழுதினார். எப்படி மணி ஆடும் அது போல் ஒரு பாட்டு. மனமே முருகனின் மயில் வாகனம், என் மாந்தடி மேனியோ குகனாலயம், என் குரலே செந்தூரின் கோயில் மணி, அது குகனே சண்முகனே என்றொலிக்கும் இனி. மணி அடிக்கிற மாதிரி பாட்டு எழுதுனான்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கவிஞர்களும் அவரவர்கள் திறமையில் சிறந்தவர்கள். தஞ்சை ராமையதாஸ் எனக்கு பிடிக்கும். அவர் பாட்டு அந்த வரியை உலகத்தில் யாருமே எழுதுனதில்லை. கலையே உன்விழி கூட கவி பாடுதே, அது பெருசு இல்லை, அடுத்த வரி தான். தங்கச்சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே. பார்த்தீங்களா, நிழல் ஒளி வீசுதுன்னு எழுதுன உலக கவிஞன்னு யாருமே இருக்க மாட்டான்.
ம்.
நம்ம கற்பனையில் சொல்கிறோம். அது மாதிரி தமிழ் மொழியில் இலக்கணங்களும் இலக்கியங்களும் வளமான ஒரு மொழி தமிழ் மொழி. நம்முடைய தமிழ் படிப்பவருடைய பொறாமையினா பொறாமைக்கு ஆட்பட்டு அது கொஞ்சம் தேக்க நிலையில் இருக்கலாம், ஆனால் உயர்ந்த நிலைக்கு என்றுமே இருக்கும். பிற நாட்டு அறிஞர்கள் அது நம்முடைய மொழிக்கிற ப மதிக்கின்ற மொழி நம்முடைய தமிழ் மொழி. தமிழ் மொழி உலக மொழிக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய மொழி.
சிறப்பு, சிறப்பு, அருமைங்கய்யா. காதலை கொண்டாடின மொழி தமிழ் அப்படின்றதுக்கு நிறைய கருத்துக்களை நீங்க சொன்னீங்கன்னு பார்க்க முடியுது. நிறைவான கேள்விங்கய்யா, உங்களுடைய பெயர் Gudiyatham Kumanan. குமணன் அப்படின்ற அந்த வள்ளல் பத்தி சொல்லுங்க ஐயா.
அதாவது இந்த பா இந்த பேரை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு பல என்னுடைய படித்த மாணவர்கள், அது என்னால் கண்ணீர் விடாமல் சொல்ல முடியறதில்ல.
ம்.
என்னால் அது கண்ணீர் விட்டு தான் சொல்லுவேன்.
ம், ஏங்க?
பெருந்தலை சாத்தனார் என்ற புலவருக்காக வள்ளல்னு அவர் போகிறார். அந்த நேரத்தில் தன் தம்பியினுடைய இளங்குமணன் குமணன் ஆட்சியிலிருந்து வாரி வாரி வழங்கினார்.
ம். ம்.
அவன் என்ன பண்ண, இளங்குமணன் அவங்க தம்பி சூழ்ச்சி பண்ணி அவரை விரட்டி விட்றான்.
ம்.
அது கூட இருக்கிற சில சதி சதி பிடிச்ச மந்திரிக, அவர் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் என்றைக்கு உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி அவர் முடி அவரை கொன்றுவிட வேணும்னு சொல்கிறார். அவர் தலையை கொண்டு வருபவர்களுக்கு பரிசு தருகிறேன் அப்படி ஆயிரம் பொன் பரிசு தர்றேங்க. அப்போ தான் பெருந்தலை சாத்தனார் அப்போ போகிறாருங்க. போகும்போது அவர் காட்டில் இருக்கார், காட்டில் தேடி போகிறார். அப்புறம் அவர் அந்த நாள் வந்திலே அவர் சொல்கிறார், குமணவள்ளல் சொல்கிறாரு, அந்த நாள் வந்திலை அருந்தம புலவ, இந்த நாள் வந்து நீ நொந்தனை அடைந்த என் தலைதனை கொண்டு போய் தம்பியிடம் கொடுத்து நீ விலைதனை பெற்று வாழ். தமிழுக்காக தலையை கொடுத்த ஒரு ஒரு மன்னன் குமணவள்ளல் தான். அந்த குமணவள்ளலின் பேரை நான் வைத்துக்கொண்டு அவருடைய அது அன்றாடம் நான் பல துன்பங்கள் துயரங்கள் இருந்தால் என்னை குமணன்னு பல பேர் சொல்லும்போது மேடையில் அது பெரிய மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்கிற. திருமண நாளின் பொழுது எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருந்ததோ அதுபோல் ஒரு ஒரு குமணன் என்று அழைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. புலவர் பெருமக்களெல்லாம் பெரும் அறிஞர்கள், வானவியலெல்லாம் நம்முடைய இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. பெரும் பெரும் அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞர்களாக இருந்தவர்கள் புலவர்கள். இலக்கியமும் இலக்கணமும் இரு கண்ணாக இருந்தவர்கள். இரு துருவமாக அல்ல, இலக்கணமும் இலக்கியமும் இரு துருவமானதல்ல, இரு புருவமானது என்று சொல்லி தமிழை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம்.
ம். உறுதியா நிறைய தமிழ் சார்ந்த செய்திகள் தெரிஞ்சுட்டோங்க ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.